நின்றோம். நல்ல வேளை அந்த அமெரிக்க ஆபீசர் நான் கிச்சாவுக்கு சொல்லிக் கொடுத்தபடி what for you have come என்று கேட்டார். அதிகாரியின் அருகிலிருந்த தமிழ் பெண்ணை பார்த்து கிளுகிளுப்பில் தடுமாறிய கிச்சா ஃபார் விசா என்பதற்கு பதிலாக ஃபார் உஷா என்று சொல்ல, அதிகாரி அவளை பார்த்து, உஷா, இவருக்கு எப்படி உன் பேர் தெரிஞ்சது என்று வியக்க, அதான் சார் ஆச்சரியமா இருக்கு, ஏங்க உங்களுக்கு ஜோசியம் தெரியுமா என்று கிச்சாவை வினவ, எனக்கு ஜோசியம் தெரியாது, ஆனா ஹாஸ்யம் தெரியும் என்று சகட்டு மேனிக்கு சமாளிக்க, அந்த P T Usha, personal translator Usha, அதிகாரியிடம் கிச்சா ஜோசியம் ஹாஸ்யம் என்று ஃபன் செய்ததை அதிகாரிக்கு மொழிபெயர்க்க அவர் வாஷிங்டனுக்கே கேட்கும் அளவுக்கு இடி இடி என சிரித்தார். கிச்சாவின் முதுகை ஆதரவாக தடவி நாட்டி பாய் என்று அவர் சொல்ல, சிச்சுவேஷனை மேலும் சாதகமாக்கிக் கொள்ள, no sir, I am not naughty boy, I am எச்சுமி பாட்டி பாய் என்று சொல்ல, அதிகாரி இம்முறை இடி மின்னல்.